ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா கல்யாணம் முடிஞ்ச கையோட நம்மளை பார்க்க வந்திருக்காவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் நினைக்கலாம். ரெண்டு ஹாப்பியான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணலான்னு தான் வந்திருக்கோம்.
ரெண்டுமே நம்ம சேனல் சம்மந்தப்பட்ட ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அண்ட் அதுக்கு முன்னாடி மொத்தம் நூற்றி பதினாலு எபிசோடு எடுத்திருக்கோம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. ஏன்னா நீங்க இல்லைன்னா சேனலே கிடையாது. இனிமே ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பவோ ஸ்டாப் பண்ண நினைச்சிருக்கோம். கரெக்டா அக்டோபர் மந்த் ஸ்டோரி போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் one point two K subscribers தான் இருந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும், லாக்டவுன் பீரியட்ல ஒன் கே subscribers கொண்டு வரதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஆனா இப்போலாம் ரொம்ப கஷ்டம். இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
முதல்ல ஹாப்பி விஷயம் என்னன்னு நீங்க நோட் பண்ணிருப்பீங்க, நம்ம channel five K subscribers reach பண்ணிட்டோம். அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி நைன்டீன் நினைக்கிறேன், அன்னைக்கு தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். எப்படியாவது ஒன் இயர்ல ஒன் கே subscribers கிடைச்சா போதும்னு தான் சேனலே தொடங்கியிருந்தோம். ஆனா ஒன் இயர்ல ஐயாயிரம் பேர் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. இந்த சக்சஸ் வந்து எங்களோடது மட்டும் கிடையாது, நீங்க இல்லைன்னா நாங்க கிடையாது.
அதுக்கப்புறம் ரெண்டாவது அது என்னன்னா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கான், யூடியூப்ல ஃபர்ஸ்ட் ஒன் கே subscribers வரணும், அதுக்கப்புறம் நாலாயிரம் மணி நேரம் நம்ம வீடியோ மூவ் ஆயிருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ண முடியும். என்னதான் என்னவளே ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அதை ரீச் பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்தா மட்டும்தான் நமக்கு இன்கம் வரும். அதில் தான் நிறைய இஷ்யூஸ் எல்லாம் நடந்துச்சு. பேன் கார்டு மிஸ் ஆகி, அக்கௌண்ட்ல கொஞ்சம் குளறுபடி ஆகி, அப்படி இப்படின்னு கரெக்டாக ஜனவரி தேர்ட்டி ஒன்ல அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருந்தோம். நைட்டே யூடியூப்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு, உங்களுக்கு வந்து பேமெண்ட் போட்டுட்டோம் அப்படின்னு. கரெக்டாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி காசு அக்கௌண்ட்டுக்கு வந்துடுச்சு.
அப்பவே உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு தான் நினைச்சிருந்தோம். ஓகே, ஃபைவ் கே வரும்போது ஒரே வீடியோவா போட்டுடலாம் அப்படின்னு தான் திங்க் பண்ணியிருந்தோம். இது ரெண்டுக்குமே காரணம் நீங்க மட்டும்தான்.
ஏன் இவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னா, எல்லாருக்குமே தெரியும் நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது. அது மந்த்லி வந்தாலுமே அதை விட இது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் இனி ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலுக்கு ஒரு பெரிய ஃபேன் இருக்காங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கியா. அவளோட நேம் அசீனா. இன்னைக்கு பாப்பாக்கு பர்த்டே. Wish happy birthday பட்டு.
நேற்றுக்கே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க வீடியோ எண்ட்ல அவளுக்கு நீங்க விஷ் பண்ணுவீங்களா அப்படின்னு.
எல்லாருமே கமெண்ட் பண்றாங்க. பட் எனக்கு அவ வந்து ரொம்ப ஸ்பெஷல் மாதிரி. ஏன்னா எனக்கு செல்ல பேரெல்லாம் போட்டிருக்கா, லவ் ஆண்டி அப்படின்னு. Happy birthday Aseena.
Happy birthday Aseena. இத்தனை எபிசோட் போனதுக்கு அப்புறம் கூட தயவு செஞ்சு என்னவளே முடிச்சிடாதுங்க அப்படின்னு தான் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ இன்னும் போர் அடிக்கல அப்படின்னு நம்புறோம். இன்னும் ரெண்டு மூணு எபிசோட்ல மேரேஜ் ரிசப்ஷன் எல்லாம் முடிஞ்சிடும்.
ஸோ எங்க கூடால இன்னொரு புது ஜோடி வர போறாங்க.
ஆதி கனிஷா கூட நீங்க சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப thanks.
இதே மாதிரி புதுசா வரவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். எங்க கூடால தான் டிராவல் பண்ண போறாங்க. ஸோ அப்புறம் இன்னொன்று, யாரும் தப்பா நினைக்காதுங்க.
பார்க்கலாம்.
இன்னைக்கு வெட்டிங் எபிசோட் ஆனதுனால நைட்லாம் தூங்கவே இல்லை. கரெக்டாக காலையில் மூன்றரைக்கு தூங்கிட்டு நாலரைக்கு மறுபடியும் எழும்பிட்டேன். எப்படா தூங்குவோம் அப்படின்னு இருக்கு. நாளைக்கு வீடியோ வராது. ஒரு நாளும் பிரேக் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கண்டினியூவாக போடுறோம். ஏன்னா அகைன் ரிசப்ஷன் வீடியோலாம் பண்ணுறதுக்கு தூங்காம தான் இருக்கணும். நாளைக்கு அடுத்த நாள் கண்டிப்பாக வீடியோ வந்துடும்.
எல்லாம் ஷேர் பண்ணிட்டோம் நினைக்கிறோம். ஏதாவது ஓவரா பேசியிருந்தாலும் இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடிக்காம பேசியிருந்தாலும் சாரி. பாய்.